Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரவை வாழைப்பழத்தை வச்சு தான் ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். எப்படின்னு செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி அளவு தேங்காய் துருவலை எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்ததாக ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். 3 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பெரிய வாழைப்பழமாக இருக்கிறதுனால நான் 2 வாழைப்பழம் மட்டும் தான் நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து நேந்திரம் பழம் அந்த மாதிரி பெரிய வாழைப்பழமாக இருந்ததுன்னா ஒரு பழமே ஒரு கப் ரவைக்கு ஒரு பழமே போதுமானது. இப்போ இந்த தோலை நீக்கிட்டு வாழைப்பழத்தை மட்டும் கொஞ்சம் நம்ம மசித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பழத்தை வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மசித்து விட்டுக்கலாம். நம்ம கையால் கூட மசித்திக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் கூட சேர்த்து நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா கொஞ்சம் வந்து அழுத்தமாக இருக்கிறதுனால மசிக்க முடியல. நான் வந்து இதை மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா நான் மிக்சியில் இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கல, அப்படியே பழத்தை மட்டும் தான் சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா பழுத்த பழமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்லேயே நல்லா நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய் நெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அது கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கணும், வாசனை வர்ற அளவுக்கு. பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டேன். நல்லா கம கமன்னு வாசனை வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிறேன். நான் நெய் ஏற்கனவே நான் உருக்கி வச்சுருக்கேன், அந்த நெய்யை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச வாழைப்பழத்தை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கலருக்காக மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு அரை கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்ச ரவையும் சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக இது கூடவே 1 கப் அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். உங்களுக்கு சர்க்கரை கரைய ஆரம்பித்த உடனே நல்லா உங்களுக்கு ஈஸியாக கலந்து விடறதுக்கு வரும். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். அந்தளவு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விடணும். சர்க்கரை சேர்த்து மெல்ட் ஆனோடனே உங்களுக்கு கொஞ்சம் இலகுவாயிடும். கொஞ்சம் டைட்டாகிற வரைக்கும் நல்லா கலந்து விடணும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா டைட் ஆகிடுச்சி. நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு பதமாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ கையில் நல்லா எண்ணெயோ நெய்யோ தேய்ச்சிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இட்லி மாவு எடுத்திருக்கேங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள இட்லி மாவு, ரொம்ப புளிச்ச இட்லி மாவாக எடுத்துக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இட்லி மாவு வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச அந்த ஒவ்வொரு உருண்டையும் இந்த இட்லி மாவில் சேர்த்துடலாம். இப்படி எடுத்து தான் நம்ம இப்போ சுட போகிறோம். இப்போ நான் ஒரு பணியார பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெயோ நெய்யோ ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் நெய் ரெண்டுமே கலந்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம்.
நெய்யில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். எண்ணெய் கூட சேர்த்து நீங்கள் செய்யலாம். இப்போ இது நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. பாருங்கள், அந்த இட்லி மாவில் நான் எல்லா உருண்டையுமே நான் சேர்த்துருக்கேன். இப்படி ஒன்று நீங்கள் ஸ்பூனால் கையால் எடுத்து போடுறத விட ஸ்பூனால் போட்டிங்கன்னா மாவு சிந்தாமல் வரும். நல்லா இட்லி மாவில் நல்லா டிப் பண்ணி இப்போ ஒவ்வொரு குழியிலையும் நம்ம வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லா குழியிலையுமே நான் சேர்த்துட்டேன். இது வந்து உங்களுக்கு இட்லி மாவுங்க அப்படின்றதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே இட்லி மாவு வெந்துடும். இப்போ ஒரு சைடு வந்ததுக்கு பிறகு நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் திருப்பி வச்சுட்டேன். இப்போ அடுத்த சைடும் சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துடும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இட்லி மாவு வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடக்கூடியது. ரெண்டாவது வந்து மேலே வந்து நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளார வந்து நம்ம வச்சுருக்க அந்த உருண்டை வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லாவே ரெண்டு சைடும் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
பாருங்கள், ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், மேலே வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளர வந்து அதே மாதிரி நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உள்ளர உள்ள அந்த ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.